அன்புக்குரிய சகோதரர்களே, பொதுவாக மக்கள்கிட்ட ஒரு கருத்து இருக்கு, இறைவனை நேரடியாக நெருங்க முடியாது, அவன் மகா பெரியவன், நம்மள மாதிரி சாதாரண ஆட்கள்லாம் பாவிகளாக இருக்கக்கூடிய நம்மால நெருங்க முடியாது, ஏதாவது புனிதமானவர்கள், பக்திமான்கள், இறைநேசர்கள் என்று சொல்லப்படுபவர்கள், இப்படி எவருடைய துணை கொண்டுதான் நாம் இறைவனை நெருங்க முடியும் என்ற ஒரு கருத்து இருக்கு. சில சமயங்கள் இறந்தவர்களை கூட தங்கள் துணைக்கு அழைத்துக் கொள்கிறார்கள். இறந்தவர்களை கேட்குமா கேட்காதா அதை பத்தி எல்லாம் அவங்க கவலைப்படுறதில்லை. இதுக்கு ஆதாரமா பல விஷயங்களை சொல்றாங்க. பாருங்க, கோர்ட் இருக்கு, நீதிமன்றம். நீதிமன்றத்தில் நம்ம நேரடியாக போய் நீதிபதி கிட்ட வாதிட முடியுமா? ஒரு வக்கீலை வச்சு தாங்க வாதாடணும். அது மாதிரிதான் இறைவன்டே அப்படித்தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். அரேபியாவிலும் இந்த கருத்து இருந்தது. நபிகள் நாயகம் அவர்கள் இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்த போது அவங்க எல்லாத்தையும் படைச்சவன் இறைவன் தான் என்பதிலே உறுதியாக இருந்தார்கள். படைப்பாளன் அல்லாஹ் தான். குர்ஆன்ல பல வசனங்கள் இருக்கு. அவரிடத்துல நபியை நீங்கள் கேளுங்கள், வெற்றி வானம் பூமியை படைத்தது யார்? அல்லாஹ் என்று சொல்வார்கள். வசைகூன் அல்லாஹ், அல்லாஹ் என்று சொல்வார்கள். அப்ப ஏப்பா வணங்குறீங்க இந்த லாத்து, உஸ்ஸா, மனா இதெல்லாம் ஏன் வணங்குறீங்க? இவர்கள் இறைவனிடத்தில் எங்களுக்காக சிபாரிசு செய்யும், இறைவன் பக்கமாக எங்களை நெருக்கி வைக்கும். மா நாபுதுஹும் இல்லாலி யுகர்ரிபூன இலல்லாஹி சுல்ஃபா, நாங்கள் வணங்குவது இவர்கள் எங்களை இறைவன் பக்கமாக நெருக்கி வைக்கும் என்பதற்காக வேண்டி வேறொன்றும் இல்லை. ஷஃபானா என்னல்லா, எங்களுக்காக இறைவனிடத்திலே ஷஃபாத்து செய்யும், பரிந்துரை செய்யும். இந்த கருத்தும் அன்றைக்கு அரேபியாவிலே மக்கள் மத்தியிலே இருந்தது. இஸ்லாம் இந்த கருத்தை மாற்றி அமைத்தது. இறைவனை நேரடியாக நெருங்கலாம், எவருடைய துணையும் தேவையில்லை என்ற ஒரு கருத்து. இடையாட்கள் துணையின்றி இறைவனை நெருங்கலாம், நோ இன்டர்மீடியரி is required என்ற ஒரு கருத்து. இதை சொல்லும் முகமாகத்தான் இன்றைய திருமறை வசனத்தை நாம் தேர்ந்தெடுத்திருக்கிறோம். சூரா பக்ராவிலே 186வது வசனம், ஒய்தா சாலக இபாதி அன்னி ஃப இன்னி கரீப் உஜீபு தாவத்தத்தா இதா தஆன் ஃபல்யஸ்தஜீபூ லி வல் யுமினு பி லஅல்லஹும் யர்ஷுதூன். நபியே, எனது அடியார்கள் என்னை குறித்து கேட்டால் நீங்கள் அவரிடத்திலே சொல்லுங்கள், இன்னி கரீப், நான் அவர்களுக்கு மிக அருகில் இருக்கிறேன். இந்த வசனத்தினுடைய முதல் பங்கு. என்னை பத்தி மக்கள் கேட்டா சொல்லுங்க, நான் அவர்களுக்கு மிக மிக அருகில் இருக்கிறேன். குர்ஆன்ல இன்னொரு வசனம் 50:16, நான் அவருடைய பிடரி நரம்பை விட சமீபமாக இருக்கிறேன் என்று ஒரு கருத்து. இன்னொரு வசனம் 57:4 ஒஹுவமாக்கும் ஐனமா குந்தும், நீங்கள் எங்கிருந்தாலும் இறைவன் உங்களோடு இருக்கிறான். ஆக அருகிலே இருக்கான், பிடரி நரம்போட சமீபமா இருக்கான், நம்மோட ஒட்டி இருக்கிறான். அப்படிப்பட்ட இறைவனை நேரடியாக அழைப்பது தானே. அவன் நெருங்குவதற்கு ஏன் யாருடைய துணையை நீங்கள் தேட வேண்டிய அவசியம் என்ன? வந்து எங்கேயோ இறைவன் தூரத்தில் இருக்கான், அவனுடைய சிபாரிசுக்கு ஒரு ஆள் தேவை என்று நீங்கள் கருதினால் போகலாம். அப்படி சொல்லலையே, நான் பக்கத்தில் இருக்கேன், பிடரி நரம்பை விட சமீபமாக இருக்கிறேன் என்று சொல்லுகிற போது நீங்கள் ஏன் ஒரு துணையை நாடுகின்றீர்கள்? அடுத்தபடியாக அந்த வசனம் சொல்லுகிறது, உஜீபு தாவத்தத்தா இதாதான், அவருடைய அழைப்பிற்கு நான் பதில் சொல்லுகிறேன், மறுமொழி சொல்லுகிறேன். இறைவன் கேட்கிறது மட்டும் இல்லை, உங்கள் அழைப்புக்கு அவன் பதில் மொழி தருகிறான். ஆக அப்படிப்பட்ட இறைவனை நீங்கள் ஏன் அழைப்பதற்கு ஒருவருடைய துணையை தேட வேண்டும்? மூன்றாவதாக சொல்கிறான், அவள் என்னையே அழைக்கட்டும், ஃபல்யஸ்தஜீபூ லீ, அவர்கள் என்னையே அழைக்கட்டும், வேற யாரையும் கூப்பிடாங்கப்பா, என்னதான் அழைக்கணும். யோசிச்சு பாருங்க, இந்த உலகத்துல 800 கோடி பேர் இருக்கோம். இந்த 800 கோடி பேரும் ஒரே சமயத்துல அல்லாவை அழைத்து எனக்கு இந்த தேவை, இது தேவை, என்னுடைய கோரிக்கை இது என்று வைத்தால், இது இவனுடைய குரல், இது இவனுடைய குரல், இது இவனுடைய பிரார்த்தனை, இது இவனுடைய பிரார்த்தனை, இது இவனுடைய தேவை, என்னுடைய தேவை என்று அறிந்து கொள்ளக்கூடிய சக்தி இறைவனை தவிர இந்த உலகத்தில் யாருக்காவது இருக்க முடியுமா? இறந்தவர்களை விட்டு விடுவோம், உயிர் உள்ளவர்களை வைத்துக் கொள்ளுங்கள். உயிர் உள்ளவர்களை வைத்துக் கொள்ளுங்கள். அந்த சக்தி அவர்களுக்கு இருக்க முடியுமா? நிச்சயமா இருக்க முடியாது. அப்படி இருந்தால் அவன் ஒரு கடவுள் ஆயிடுறான், அவன் ஒரு கடவுள். அப்ப எவ்வளவு கடவுள் உருவாகிறாங்க பாருங்க. எங்களுடைய பிரார்த்தனையெல்லாம் ஒருவர் கேட்கிறார் என்று சொன்னால் லட்சக்கணக்கான கடவுள் உருவாகிறார். இப்படி சொன்னா ஒரு ஆள் சொல்றாரு, அதுக்கு பதில் கம்ப்யூட்டரே பதில் சொல்லுது. நம்ம கேட்கிற கேள்விகள்லாம் பதில் சொல்லுது. கம்ப்யூட்டருக்கு அவ்வளவு சக்தி இருக்குன்னா கடவுளுக்கு அவ்வளவு சக்தி இல்லையா? ஆமாப்பா, கடவுள் நம்ம என்ன கம்ப்யூட்டர் நம்ம என்ன ப்ரோக்ராம் பண்றோமோ அதை தான் சொல்லும். கம்ப்யூட்டருக்கா சுயமான சிந்தனை எல்லாம் ஒன்றும் கிடையாது. நாம் அதில் என்ன ப்ரோக்ராம் பண்ணி வைக்கிறோமோ அதுக்கேற்றபடி சொல்வதுதான் கம்ப்யூட்டர். அதுக்கையும் இறைவனுமா ஒப்பிட்டு பேசுவது, இவற்றையெல்லாம் நாம் யோசித்து இருக்க வேண்டும். அடுத்தபடியாக அந்த வசனம் சொல்லுகிறது, ஃபல் யௌமினு பி, நீங்கள் என் மீதே விசுவாசம் கொள்ளுங்கள். ஆக விசுவாசம், இந்த துஆ என்பது விசுவாசத்தினுடைய ஒரு பகுதி. பிரார்த்திப்பது, வேண்டுவது, காணிக்கைகள் செலுத்துவது, துஆ கேட்பது, இவையெல்லாம் பிரார்த்தனையினுடைய ஒரு பகுதி, ஈமானினுடைய ஒரு பகுதி. வணக்கங்களிலேயே உயர்ந்தது துஆ. அத்துஆ முஹுல் இபாத், வணக்கங்களின் பிழிவு சாரம். ஆக தொழுகை அல்லாவுக்கு, துவா வேற யார்ட்டையுமா? தொழுகை மட்டும் அல்லாவுக்கு, துவா மட்டும் வேற யாரிடமா? ஏதாவது இதன் மூலமாக ஏதாவது இருக்க முடியுமா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ஆக அவரிடத்தில் தான் கோர வேண்டும். அந்த வசனம் இறுதியிலே முடிகிறது, இதன் மூலம் நீங்கள் நேர் வழி அடைந்து விடலாம். லஅல்லஹும் யர்ஷுதூன். இதுதான் நேரா வழிப்பா, இதுதான் நேரான வழி. இறைவனிடத்தில் நேரடியாக கேட்பதுதான் நேரிய வழி, இடைத்தரகர்கள் மூலமாக கேட்பது வழிகேட்டின் வழி என்று அந்த வசனம் முடிகிறது. ஆக இந்த வசனத்தினுடைய சாராம்ச கருத்துக்களை நாம் பார்க்கிற போது, இறைவன் அருகில் இருக்கிறான், அழைப்புக்கு மறுமொழி தருகிறான், அவர்கள் என்னையே அழைக்கட்டும், என் மீதே நம்பிக்கை கொள்ளட்டும், இதுதான் நேரிய வழி என்று சொல்கிறார். இந்த ஆயத்திற்கு வலு சேர்க்கிற இன்னொரு ஆயத்தையும் சொல்லி நான் உரையை நிறைவு செய்கிறேன். 10:18, திருமறையினுடைய 10 அத்தியாயம் 18ஆம் வசனம். அதுல இறைவன் சொல்றான், இவர்கள் அல்லாவை விட்டுவிட்டு யாதொரு நஷ்டத்தையும் லாபத்தையும் தங்களுக்கு அளித்திட இயலாதவற்றை வணங்குகிறார்கள். மேலும் இவை எங்களுக்காக அல்லாவிடம் பரிந்துரைக்கும் என்றும் கூறுகிறார்கள். நபியே, இவரிடம் நீங்கள் கேளும், வானங்களிலோ பூமியிலோ அல்லாஹ் அறியாதவற்றை நீங்கள் அவனுக்கு அறிவித்துக் கொடுக்கின்றீர்களா? அல்லாஹ் கேட்கிறான். இப்ப என்ன இந்த வசனத்துல என்ன சொல்லியிருக்கு? யாதொரு நஷ்டத்தையும் லாபத்தையும் அளித்திட முடியாதவற்றையும் வணங்குகிறார்கள், அல்லா இடத்துல பரிந்துரை செய்யுன்னு சொல்றார்கள். அப்ப என்ன? அப்ப அல்லாஹ்க்கு தெரியாது மனுஷனுடைய கஷ்டம் நஷ்டம் அது எல்லாம் அல்லாஹ்வுக்கு தெரியாது. இந்த பரிந்துரைக்கும் தெய்வங்கள் தான் அல்லாஹ்விடத்தில் சொல்கின்றன. ஆக அல்லாஹ்வுக்கு தெரியாத ரகசியம் இந்த உலகத்தில் ஏதேனும் உண்டா சொல்லுங்கள். அப்படி ஏதாவது ரகசியம் இருந்தால் அல்லாஹ்வுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். இந்த தெய்வங்களோ இந்த இறந்தவர்களோ சொல்லிக் கொடுக்கலாம். அல்லாஹ்வுக்கு தெரியாத விஷயம் என்ன இருக்கு? அதான் அல்லாஹ் சொல்கிறான், வானங்களிலோ பூமியிலோ அல்லாஹ் அறியாதவற்றை நீங்கள் அவனுக்கு அறிவித்துக் கொடுக்கின்றீர்களா? ஆகவே இதெல்லாம் இறைவனுக்கு தேவையில்லாத விஷயங்கள். இறைவன் நேரடியாக நம்மை அழைக்க சொல்கிறான். நாம் அவனிடத்திலேயே அழைப்போம், அவனையே வணங்குவோம், நம்முடைய பிரார்த்தனைகளை அவனிடத்திலேயே நாம் கேட்போம். இதுதான் நேரிய வழியாக இருக்க முடியும்.